ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்!
எங்கள் தந்தை பெரியாரும்,
எங்கள் தந்தை பெரியாரும்,
பேரறிஞர் அண்ணாவும்
பேரறிஞர் அண்ணாவும்
கற்றுத் தந்த பாடத்தில்,
கற்றுத் தந்த பாடத்தில்,
கலைஞர் காட்டிய வழியிலே,
கலைஞர் காட்டிய வழியிலே
தளபதி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்!
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்!
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த,
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு!
பதவி விலகு, பதவி விலகு!
அமித்ஷாவே பதவி விலகு!
அமித்ஷாவே பதவி.
கொலைகார பாஜகவே,
கொலைகார பாஜகவே,
அம்பேத்கர் என்றால் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை, எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்!
அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்!
நிராகரிப்போம், நிராகரிப்போம்! நிராகரிப்போம், நிராகரிப்போம்! கள்ளக்கூட்டணியில் உள்ள அதிமுகவை வேண்டாம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்!
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்!
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த
அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்!
பாதுகாப்போம், பாதுகாப்போம்!
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்!
மன்னிப்பு.
அவமதித்த அமித்ஷாவே, எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்!
அவமதித்த அமித்ஷாவே, எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்!
நிராகரிப்போம், நிராகரிப்போம்!
நிராகரிப்போம், நிராகரிப்போம்!
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்!
நிராகரிப்போம், நிராகரிப்போம்!
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவுடன் கள்ள கூட்டணி.
பாஜக.